Andrea வராங்க அப்படின்னு சொன்னதும் நான் இப்படி ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டேன். ஏ என்ன நீங்க ஹீரோவை விட ஹைட்டா? எனக்கு அந்த ஆப்பிள் பாக்ஸ் எடுங்கப்பா.
ஆண்ட்ரியாக்கு தமிழில் தான் மார்க்கெட் இருக்கு. தமிழ் இயக்குனர்களுக்கு தெரியல. ஒரு செட்டில் ஒரு படம் நடக்கணும்னா வேலை வாங்க தெரியணும். என்ன யோசிக்கிறாங்க? ஃபீமேல் சென்ட்ரிக் படம்னா எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. Actors are defined more by the roles they say no to than the roles they say yes to.
ஏ என்ன நீங்க ஹீரோவை விட ஹைட்டா? எனக்கு அந்த ஆப்பிள் பாக்ஸ் எடுங்கப்பா.
ஹீல்ஸ் போட்டு
இதை பாருங்களேன், இது
ஆனாலும் ஹைட்டாக தான் இருக்கு.
இவங்க பக்கத்துல நிக்க வேற நம்மளுக்கு ஒரு மாதிரி. நான் Andrea வராங்க அப்படின்னு சொன்னதும் நான் இப்படி ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டேன். அவங்க பொதுவாக நான் சேலை கட்டிட்டு வருவேன், அவங்க அந்த மாதிரி வந்துட்டாங்க. இதுவும் நல்லா தான் இருக்கு. இந்த ரோல்ஸ் நீங்க எப்படி சூஸ் பண்றீங்க? இது வரைக்கும் வந்தது எல்லாம் உங்களுக்கு வேற வழி இல்லை, அந்த ரோல்ஸ் தான் அப்படிங்கிறதா, இல்லை அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்கணும்னு நினைப்பீங்களா? அந்த ரோலும் இந்த ரோலும் எப்படி சூஸ் பண்ணீங்க? இது உங்க ஸ்பீச்ல you incorporate. Okay.
எல்லாருக்கும் வணக்கம். முதல் முதலாக இந்த மாதிரி ஒரு படம் வந்ததே என்னால் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்னை வந்து மீட் பண்ணும் பொழுது இது கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படம். அப்போது கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படமாக இருந்தது. அண்ட் அப்புறம் மீட்டிங்குக்கு அப்புறம் my producer Mister Rajesh felt ஆண்ட்ரியாவுக்கு தமிழில் தான் மார்க்கெட் இருக்குது, ஸோ தமிழ்லே பண்ணலாம். இப்போ தான் நான் யோசித்தேன், கஸ்தூரியோட ஸ்பீச் கேட்கும் பொழுது மும்பையிலேருந்து ஒரு ப்ரொடியூசருக்கோ கன்னடாலேருந்து ஒரு டைரக்டருக்கோ இது தோணுச்சு. தமிழ் இயக்குனர்களுக்கு சம்ஹவ் மிஸ் ஆயிடுச்சு, தெரியல என்ன யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸில் இந்த படம் it is happened. So கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படம் இப்போ தமிழில் ஆயிருக்கு. Definitely I have to start by thanking my producers, Mr. Rajesh and Mr. Kamal. Tamil தெரியாத ஆளுங்களாக இருந்தாலும் பெரிய மனசு இருக்குது அவங்க ரெண்டு பேர்கிட்டையும். அண்ட் இந்த படத்தை வந்து அவங்க குழந்தை மாதிரி நினச்சி அவ்வளோ அன்புட அவ்வளோ ரசித்து ரசித்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. It's very rare to come across producers who nurture a film the way they have done it. So thank you very much for your generosity and for your kindness, I think, most importantly. <laughs> ரெண்டாவது, I have to thank Ramsingh sir. இந்த ஆள் இல்லாமல் அந்த படமே நடந்திருக்காது. Because அவருக்கு ஹிந்தியும் தெரியும், தமிழும் தெரியும். ரெண்டுமே அழகாக பேலன்ஸ் பண்ணிவிட்டு செட்டில் மொத்த ஆளுங்களையும் அவ்வளோ கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிவிட்டு, இவர்கிட்ட ஹிந்தியில் பேசிட்டு, அவர்கிட்ட தமிழில் பேசிட்டு, அவர்கிட்ட தெலுங்கில் பேசிட்டு, அவர்கிட்ட கன்னடாவில் பேசிட்டு, டக்கு டக்கு டக்குன்னு வேலை வாங்கிட்டே இருந்தார். ஒரு செட்டில் ஒரு படம் நடக்கணும்னா வேலை வாங்க தெரியணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அது ராம்சிங் சாருக்கு நல்லாவே தெரியும். அண்ட் ஜோ சார், இங்கே எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கே இருக்கீங்க? வரலையா? ஜோ சார் மேடையில் வாங்க ப்ளீஸ். எங்கே இருக்கீங்க? ப்ளீஸ் வாங்க. இந்த படம் நான் பண்ணும்பொழுது எனக்கு இதுதான் ஜோ சாருங்க. எல்லாரும் வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் இந்த ஆளுக்கு ப்ளீஸ். நான் நிறைய பெரிய டைரக்டர்ஸோட வேலை பண்ணியிருக்கேன். Be it from my first film, from Gautham Menon right up to Mr. Vetrimaaran, நிறைய பெரிய டைரக்டர்ஸோட வேலை பண்ணியிருக்கேன். They have written beautiful roles. I have always respected the importance of a director on set. This is the first time I really appreciated the presence of a co-director like Joe sir on set. ஏன்னா டயலாக்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், ஒரு செட்டில் தமிழில் எல்லாமே ஒரு தமிழ் படத்துக்காக தமிழில் ஹேண்டில் பண்ண வேண்டிய எல்லா மொத்த விஷயங்களும் அழகாக க்ரியேட்டிவாக ஹேண்டில் பண்ண ஜோ சருக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி. Thank you. KS. Ravikumar sir, every day that you were on set was a joy for all of us. ஏன்னா சார் செட்டில் இருக்கும்போது நிஜமாவே ஒரு இன்னொரு டைரக்டர் செட்டில் இருக்காரு, அந்த ஒரு ஃபீலிங் இருந்தது. Even I think even when you're acting, you don't forget that you are a director. அது தானாகவே வந்துடுது இல்லைங்களா? Because that's your true nature. So thank you so much for being a part of this film. Ali sir, unfortunately, we did not get to have a song together. Maybe next time. <laughs> அடுத்த படத்தில். But yeah, I really hope to share more screen space with you. ஏதாவது அடுத்த படத்தில். JK, thank you so much for being a very, very cooperative and kind co-star. <clears throat> Usually female centric படம்னா எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க. எனக்கு எதுவுமே இல்லையே இந்த படத்தில், நான் எதுக்கு பண்ணணும்னு ஃபீல் பண்ணுவாங்க.
But JK, it takes a very secure actor, I have to say, to be a part of this film. ஏன்னா female centric படத்துக்கோ sometimes we need a hero, we need a nice, good actor who knows his job, who can also do fight sequences, who can also look handsome, who can also do romance. It's the yin and yang that is required. So thank you so much, JK, for accepting this, for being a part of it. In the padam, okay, to answer, and music, so sorry. Where is Mr. Krupa? There he is. Okay. Thank you so much. Congrats on your first Tamil film. என்னோட favorite part on the waterfall song. ரொம்ப அழகாக இருந்தது. And அந்த மாதிரி classical songs definitely will be appreciated in this industry. Thank you so much for your contribution. And to answer your question, I think actors are defined more by the roles they say no to than the roles they say yes to. அப்படின்னு சொல்லலாம். <laughs> So maybe in my career I say no more often than I say yes. இந்த படம் நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்னா, because double action, very rare for a heroine. ஹீரோக்கு எழுதுவாங்க டியூவல் ரோல், ஹீரோயினுக்கு வெரி ரேர். அண்ட் இந்த மாதிரி ஒரு பீரியட் லுக்கில் usually I have not gotten such offers before. So ஒரே படத்தில் ஆக்ஷனும் பண்ண வேண்டியது, ரொமான்ஸும் பண்ண வேண்டியது, காப் லுக்கும் பண்ண வேண்டியது, அந்த மாதிரி பீரியட் பிரின்சஸ் லுக்கும் பண்ண வேண்டியது. It appealed to me as an actor, and I thought இந்த மாதிரி ஜானர் வந்து ஆடியன்ஸ்க்கு பொதுவாக ரொம்ப பிடிக்கும். So this film is made with very good intentions, purely keeping the audience in mind, hoping they will enjoy this film and just get their money's worth at the theatre. It's packed with a lot of commercial entertainment. So that's the film. And thank you so much, Mr. Vijay Antony. உங்களுக்கு நான் பாடியிருக்கேன். Now you're acting and now you are coming and inaugurating our film. Thank you so much. I think that's it. I think I've covered everything. ரொம்ப நன்றி. Thank you all.
இன்றைக்கி இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்ச என்னோட நெருங்கிய நண்பர் கமல் சார், இந்த படத்தோட ப்ரொடியூசர். ரீசெண்டாக நான் போய் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சிகளில் ரொம்ப கிராண்டாக ஃபீல் பண்ணுற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைச்சிருக்கு. இந்த படத்தோட டைட்டில், இதோட ஃபாண்ட், இதோட நீங்கள் பண்ண டீசர், இதை அமைச்ச இடம், இத்தனை பத்திரிக்கைக்காரங்க உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக இவ்வளோ மக்கள் அப்படின்னு ரொம்ப வைப்ரேஷன் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது சார். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ராஜேஷ்குமார் சார், கமல் சார், உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் ஜெயிக்கும். ஏன்னா ரவிக்குமார் சார் சொன்னாங்க அந்த படத்தோட லைனை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு சார். நீங்கள் சொன்னதுனால ரொம்ப அருமையான லைன். எப்படி இந்த லைனை மிஸ் பண்ணோன்னு இருக்குது. இதில் வந்து ஒரு 10 கதை பண்ணலாம். எப்படி பண்ணாலுமே இந்த படம் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான கதையை நீங்கள் அந்த மாதிரி இயக்க போகிறீங்க. கண்டிப்பாக அந்த படம் பெரிய ஹிட் அமையும் சார். கமல் சார், இந்த படம் ஹிட் ஆக போகுது. இதுக்கப்புறம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் நிறைய ஃபிலிம்ஸ் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண போகிறீங்க, பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் இன்றைய விழாவோட நாயகி சகலகலாவல்லி Andrea. உண்மையிலேயே நான் உங்கள் வாய்ஸோட பெரிய ஃபேன் Andrea. சார் ஒரு பாட்டு காமிச்சார் இல்லையா, பார்க்க வந்த வாத்தியாரோ, அந்த மாதிரி அந்த பாட்டை வந்து கண்டிப்பாக வேறு யாரும் அந்த மாதிரி பாட முடியாது. அந்த பாட்டு வந்து டியூனாக இருக்கிறத விட அது நீங்கள் பாடினதுக்கு அப்புறமா அது போன ரேஞ்சே வந்து உண்மையிலேயே வேறு. ஸோ இன்னும் நீங்கள் நிறைய பாட்டு வந்து பாடி ஆக்டிங்கில் பிஸி ஆகிட்டேன்னு சொல்லாமல் நிறைய பாட்டு பாடணும்னு சொல்லி நான் கேட்டேன். கண்டிப்பாக ஷூர் ஷூர், நான் மியூசிக் ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் கண்டிப்பாக அவர் மியூசிக் டைரக்டர்லாம் கூப்பிடுவார். ஸோ நிறைய பாட்டு நீங்கள் பாடணும், நிறைய படங்கள் நடிக்கணும். சொன்ன மாதிரி ஃபீமேல் சென்ட்ரிக் மூவிஸ் வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் சூஸ் பண்ணுற ரோல்ஸ்லாம் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களே, எல்லாமே உண்மை தான். நாங்கள் தூரத்துலேருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய பெரிய விஷயம் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் JK sir, you are looking ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க சார். பார்க்குறதுக்கு ஒரு ஆர்யா மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ரெண்டாவது ஆர்யா நீங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறீங்க. நீங்கள் வந்து நிறைய படங்கள் வந்து ஃப்யூச்சரில் இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஆல்ரெடி எல்லாம் சொன்ன மாதிரி நிறைய கன்னட நடிகர்களை வந்து வர வைத்திருக்கு. ரஜினி சார், அர்ஜுன் சார், பிரகாஷ் ராஜ் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. அந்த வரிசையில் நீங்களும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இடம் பெறணும் கண்டிப்பாக சார். நீங்கள் தமிழ் பேசலாம் கூட பரவாயில்ல சார், கண்டிப்பாக நீங்கள் நல்ல படங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கலாம். ஷூரா சார். இந்த விழாவோட முக்கியமான நாயகர், படத்தோட டைரக்டர், ரொம்ப சந்தோஷம் சார். இந்த லைனை நீங்கள் பிடிச்சதுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் சார். இது வரைக்கும் பல படங்கள் கடந்து வந்திருக்கோம். நாம் அரைச்சமாவதையும் ஆல்மோஸ்ட் வெவ்வேறு காம்பினேஷனில் அரைச்சிட்ருக்கிறோம். இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப புதுசு உண்மையிலேயே. நீங்கள் பிடிச்ச அந்த லைன் இருக்கு இல்லையா, ஸோ கண்டிப்பாக அந்த லைனை தேடினதுக்கும் அதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணதுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் சார். நீங்கள் கண்டிப்பாக பெருசாக வெற்றி படத்தோடு லான்ச் பண்ணியிருக்கீங்க இந்த ஊரில் நீங்கள். அடுத்தது Ali சார், உண்மையிலேயே உங்களோட பேச்சை வந்து நேரில் பார்த்து ரொம்ப ரொம்ப ரசித்தேன் சார். ஆக்சுவலாக எப்படி இப்போ இன்றைக்கி உண்மையிலேயே பர்டிகுலராக இந்த ஈவெண்ட்டில் வந்து எல்லாருமே அருமையாக பேசினாங்க. கேமராமேன் சார்லேருந்து, ப்ரொடியூசர்லேருந்து, மியூசிக் டைரக்டர்லேருந்து, ஹீரோலேருந்து எல்லாருமே, ஆண்ட்ரியாலேருந்து, ரவிஷ்குமார் சார்லேருந்து எல்லாருமே அருமையாக பேசினாங்க. அதில் ஹைலைட் வந்து உங்கள் பெர்ஃபார்மன்ஸ், நீங்கள் பண்ண இது வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு சார். கண்டிப்பாக வந்து உங்கள் கூட சேர்ந்து நான் ஒரு படம் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். அப்புறம் மியூசிக் டைரக்டர், அவங்களோட 50வது படம் நீங்கள் பண்ணதுக்கு வந்து வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்கள் கூட நான் வந்து ஒரு ஹீரோவாக உங்கள் மியூசிக்கில் ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ I think இந்த ஈவெண்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நான் பார்க்கும்போது இதே மாதிரி கூடிய சீக்கிரம் மே மாதத்து இந்த லீவுலேயே இந்த ஒரு பாகுபலி அரண்மனை இந்த லுக்கில் இருக்கிறதுனால சார் குடும்பங்களாக வந்து பார்க்கக்கூடிய படமாக அது கண்டிப்பாக அமையும். ஸோ நீங்கள் வந்து விரைவாக அதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடித்து உங்களால் முடிஞ்சால் மே மாதத்துக்குள்ளே, மே மாதம் கேப்பில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சியை செய்யுங்க. நீங்கள் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும். இதில் பங்கு பெற்ற அத்தனை பேரும் இன்க்ளூடிங் ஜோ சார், நீங்கள் வந்து பாவலர் அவரோட சன் அப்படின்றது இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும். உங்களோட சப்போர்ட்லாம் அந்த படத்துக்கு தேவை. ரொம்ப நன்றி sir. Thank you.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.